அனைத்து அலுவலங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இஸ்ரேல்லேருந்து தொடங்கிடலாம். நேற்று காற்று தீ வந்து பெரிய அளவுக்கு பரவுச்சு இல்லையா? இன்னுமே கட்டுப்படுத்த முடியலை. எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய நாடுகள் உதவி இருக்காங்க. அப்பயும் கட்டுப்படுத்த முடியல. அங்கே அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, அப்படியே அங்கேருந்து இன்றைக்கி அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, பேச்சுவார்த்தையை நடத்துகிறேன் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு வேலை பண்ணாங்க பாரு. இஸ்ரேல் பாருங்க, உக்ரைனுக்கான ஆயுத சேலை வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஐயா இதுதான் ஐயா உங்க நடுநிலையா, போரை நிறுத்துறேன் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு ஆயுத வியாபாரத்தில் இறங்கிட்டீங்களே அப்படின்னு இன்னொரு கேள்வியோடு அந்த பதிவுக்குள்ளே போகலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நெதன்யாகு அவர்கள் வந்து இன்றைக்கி அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்த்துருங்க. முதல்ல நம்ம வரைபடத்தை பார்த்துடலாம். இதெல்லாம் காட்டுத்தீ பரவக்கூடிய இடங்கள். ஜெருசலம் பக்கத்தில் ஃபுல்லாக மேக்சிமம் ஏரியா காட்டுத்தீங்க. இது வந்து ஒன் ஆஃப் the worst disaster சொல்லியிருக்காங்க உக்ரைன் தரப்புலேருந்து. உக்ரைன் எடுத்து பாருங்கள், இஸ்ரேல் தரப்புலேருந்து, அது கொஞ்சம் இஸ்ரேல் தரப்புலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, ஒஸ்ட் டிசாஸ்டர்ன்ட்டு. ஸோ எந்தெந்த படைகள்லாம் பெரிய அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்திருக்காங்கன்னா, ஃபயர் ஃபைட்டர்ஸோட ஒட்டுமொத்தமாக 119 ஃபயர் ஃபைட்டிங் டீம் வந்து அங்கே இணைஞ்சு அணைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அதில் உக்ரைன் தாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அவங்க இப்போ உலக நாடுகளில் ஓரளவு பெரிய நாடாகிட்டாங்க. அதனால் எதாவது ஒரு நாடுக்கு பிரச்சனைனா அவங்க தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. Ukraine, Spain, France, Romania, Croatia, Italy, Cyprus இந்த நாடுகள்லாம் பெரிய அளவுக்கு வந்து ஓடி வந்து உதவி செஞ்சிட்ருக்காங்க. அணைக்கிறாங்க அணைக்கிறாங்க, அணைக்கவே முடியல. நிறைய சேதாரம். ஒரு மொத்தம் ஒரு 36 அந்த கிராமங்கள் மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த காற்று வந்து அடிச்சிட்ருக்கு, அதாவது வெப்ப காற்று அடிச்சிட்ருக்கு. அதனால் அவங்களால அணைக்கவே முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் அரசாங்கம் விசாரணை உத்தரவிட்டிருக்காங்க. எப்படி இந்த காட்டுத்தீ பரவுச்சு, என்ன சூழ்நிலையால் பரவுச்சு அப்படின்ட்டு பெரிய அளவுக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. என்ன விசாரணைக்கு உத்தரவிட்டாலும் 2-3 காரணங்களை நம்ம முன்கூட்டியே சொல்லிடலாம். ஒன்று, அதீத வெயில். போன வருஷம் இதே மாதிரி இருந்து லெபனான்லேருந்து ஹெஸ்புல்லா தாக்கல் நடத்தியதில் 10 எரிய ஆரம்பிச்சது. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த தடவை ஹெஸ்புல்லாவும் தாக்கல் நடத்தலை. ஒன்றே ஒன்று இன்றைக்கி காலையில் தான் பாருங்கள், அங்கே பெரிய அளவுக்கு பயிரை எல்லாம் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. எமினி அவதிகள் பெருசாக கிளைம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பயங்கரமாக தாக்கல் நடத்திட்டோம் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா அப்படின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. என்ன அங்கே பற்றி எரிஞ்சது இல்லையா, அதில் 2-3 இராணுவ முகாம் இருந்திருக்கு. அந்த இராணுவ முகாமுக்குள்ளேயும் காட்டுத்தீ உள்ளே போயிடுச்சு.
நிறைய மெஷினரிஸ் கூட சேதம்ன்றாங்க, நிறைய டேங்க்கு கூட சேதம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ சேதம் இருக்குது, என்ன நடந்திருக்கு அப்படின்றது இன்னும் முழுமையாக தெரியல. அதனால் இவங்க ஒரு தாக்கலை முயற்சி மேற்கொண்டாங்க. பட் அதை இடைமறித்து தாக்கல் நடத்திட்டோன்னு இஸ்ரேல் தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் எங்களுடைய தாக்குதல் வெற்றி, மாபெரும் வெற்றி. அமெரிக்க போர்க்கப்பல் மீதும் சரி, இஸ்ரேல் மீதும் சரி, தொடர்ந்து நாங்கள் தாக்கல் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. எமினி யகூதிகள் தினந்தோறும் ஒரு 20லேருந்து ஒரு 30 ஏர்ஸ்ட்ரைக்கு ஆல்மோஸ்ட் தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க. ஆனால் பதிலுக்கு அவங்க கொஞ்சம் கூட நிறுத்தவே இல்லை. இஸ்ரேல் மீதும் அமெரிக்க போர்க்கப்பல் மீதும் தாக்கல் நடத்திட்டு தாங்க இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். காசாவுக்குள்ளே போனோம் அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் இதுவரை இஸ்ரேல் கைவசம் வந்த பகுதிகள், இஸ்ரேல் கைப்பற்றிய பகுதிகள், கைவசம்னு சொல்லக்கூடாது, இஸ்ரேல் கைப்பற்றிய பகுதிகள். இந்த கான் யூனிஸ் கொஞ்சம் உள்ள சென்ட்ரலில் விட்டு இது வரைக்கும் இவ்வளோ இடத்துல இருக்குது. வீக் 1, வீக் 3, வீக் 6ன்னு இருக்குது. அது எல்லாமே ஒவ்வொரு வாரமாக எந்த அளவுக்கு முன்னேறினாங்க அப்படின்னு போட்டிருக்கு. ஃபைனலாக இந்த முன்னேற்றத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது கைப்பற்றிய பகுதிகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து தாக்குதல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா என்றால் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. லெபனான் அரசாங்கம், லெபனானுடைய அதிபர் அவுன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஹெஸ்புல்லானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் லெட்டானி ரிவர் பக்கத்தில் 90% அவங்க ஆயுதங்களை கிட்டத்தட்ட போட்ட மாதிரி தான். ஏன்னா அவங்க சீஸ்பயர் ஒத்துக்கிட்டு ஆல்மோஸ்ட் அவங்கக்கிட்ட இப்போ ஆயுதங்கள் கிடையாது. அதுவும் குறிப்பாக இஸ்ரேலுடைய எல்லை பகுதியில் 85% கிடையாது அவங்கக்கிட்ட. குட் பாய்ஸ் ஆகிட்டாங்க, ரொம்ப ரொம்ப குட் பாய்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் இதுக்கப்புறமும் இஸ்ரேல் எங்களை தொந்தரவுபடுத்தக்கூடாது, அவ்வளோதான். குட் பாய்ஸ் கிட்ட ஆயுதங்கள் இல்லை அப்படின்னாவே வந்து நீங்கள் இந்த வாரம் வந்து அடுத்த லெவலில் கொண்டு போக வேண்டாம் அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட்டும் வச்சுருக்காங்க. பட் இஸ்ரேல் இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். யூகே, பிரான்ஸ், சவுதி இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பாலஸ்தீனத்துக்கான ஒரு ரெகனைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெகனைஸ் வந்து நெதன்யாகு அரசாங்கம் உடனடியாக ஏற்றுக்க வேண்டும். ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் சவுதி அரேபியா தலைமை தாங்கியிருக்காங்க, யூகே கலந்துக்கிறாங்க, பிரான்ஸுமே கலந்துக்கிறாங்க. இதில் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க நெதன்யாகு அரசாங்கத்துக்கு, நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையை நீங்கள் ஏற்று தான் ஆகணும், அவங்களுக்கான அங்கீகாரங்கள் கொடுக்க வேண்டும், தொடர்ந்து உள்ளே போயிட்டு தேடுதல் வேட்டைன்ற பேரில் தவறான விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடாது, மக்களை வந்து கைது பண்ணக்கூடாது, நிறைய அடுத்தடுத்த கேள்வி கணைகளை வந்து தொடுத்திருக்காங்க. இதற்கு நெதன்யாகு அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒட்டுமொத்த அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இந்த சிரியாவில் நேற்று அந்த பங்காளிங்க சண்டை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்னாச்சு அப்படின்னா, இந்த ட்ரூசின மக்கள் வந்து பெரிய லார்ஜ் ஆயுதங்களோட உள்ளே போகிறாங்க, பயங்கரமாக உள்ளே போயிட்டுருக்காங்க தாக்கல் நடத்துறதுக்கு. அது ஜுலானி அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு முழுக்க முழுக்க இஸ்ரேல் ஆயுதங்கள் கொடுத்து அவங்களை தூண்டி விட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனால் இஸ்ரேல் கொஞ்சம் நல்லதில்லை, நாங்கள் வந்து அமைதி போகணும்னு விரும்புகிறோம், ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கடும் கண்டனம் இல்லை, தனது ஆதங்கத்தையும் தனது கண்டனத்தையும் சாதா கண்டனத்தையும் வந்து தெரிவித்திருக்கிறார். அந்த ட்ரூசின மக்களை வெறியேற்றி அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் கொடுக்கறது சரியில்லைன்னாங்க. அதனால் அங்கே போயிட்டு தாங்க இருக்குது. பங்காளிங்க சண்டை இன்னும் முத்திருச்சு, அதிகமான அளவுக்கான தாக்குதல்கள் தொடங்கி கொண்டிருக்கிறது. டமாஸ்கஸை சுற்றி சுற்றி தாக்கல் நடந்துட்டு தான் இருக்குது. அது சிரியாவில் இருக்கக்கூடிய நிலைமை. அப்படியே நம்ம நேராக உக்ரைன்கிட்ட போயிடலாம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி அமெரிக்காவுக்கு ஜாக்பாட்டு தான். ஏன்னா உக்ரைன் அந்த டீல் வந்து சைன் பண்ணிட்டாங்க. அந்த ரிசோர்ஸுக்கான டீலையும் இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் அமெரிக்கா சைன் பண்ணிட்டாங்க. இன்னும் முழுமையான தகவல் வரல, இதுக்கப்புறம் தான் வரும். சரி, இது அமெரிக்கா எதிர்பார்த்த உடனே உக்ரைன் அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கான ஏர் டிஃபென்ஸும் ஆயுதங்களும் வேணும், நீங்கள் ஃப்ரீயாலாம் கொடுக்க வேண்டாம், காசு கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாம் நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டதில் அதை கழிச்சிக்கிட்டீங்கன்னா கூட போதும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டு உக்ரைன் தரப்பில் வைக்க. இப்போ அமெரிக்கா செனட்டர்ஸில் என்ன கடிதம் எழுதியிருக்காங்கன்னா, மானே தேனே பொன்மானே அந்த 50 ஆயுதங்களை ஏற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி கடிதங்களை எழுதியிருக்காங்க இவருக்கு, ட்ரம்ப் அவர்களுக்கு. ட்ரம்ப் கூடியவர்கள் ஏற்றுக்க போகிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஏன் சும்மா இருந்துட்டு ஆயுதங்களை கொடுத்துடலாமேன்றாங்க. ட்ரம்ப்போடைய மனமாற்றம் குறிப்பாக போப் பிரான்சிஸ் அவரோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டார் இல்லையா உட்காந்து, அப்படி கலந்துக்கும் போது ஜெலன்ஸ்கி அவர்கள்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த மிகப்பெரிய ஒரு மனமாற்றம். அப்படியே மனுஷன் டோட்டலாகவே மாறிட்டாரு, ஆளே ஒரு முழு ஆளாக மாற்றிட்டாரு ஜெலன்ஸ்கின்னு இருக்காரு. ஜெலன்ஸ்கி அந்த அளவுக்கு பவருங்க, ஒரு பேச்சு திறமை இருக்குல்ல, எவ்வளோ பெரிய விஷயங்களை எவ்வளோ பெரிய நாடு அது ட்ரம்ப்பை தன் பக்கம் வந்து இழுத்துட்டான்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு ரஷ்யா தரப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்கா அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகிறன்ற பேரில் ஒட்டு மொத்தமாக முடிச்சு வச்சுட்டாங்க, ஆயுதங்களை கொடுத்து இதை வந்து சீஸ்ஃபயர்ன்ற பேரில் அமைதியை ஏற்படுத்தல, அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க, அதனால் வழக்கம் போல் பழையபடி தாக்கலை தொடங்க வேண்டியதுதான் அப்படின்னு இருக்காங்க. மறுபடியும் அமெரிக்கா ஓஹோ எங்களை எதிர்த்து பேசுகிறீங்களா, பொருளாதாரையை போட வேண்டியதான் அப்படின்னா அந்த பக்கம் வந்து மிரட்டல் விட்டுருக்காங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா இப்போ தாங்க ஐயா கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ கொஞ்சம் அமைதி வந்தீங்க, அதுக்குள்ளார மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற இன்னொரு கேள்வி போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்களை ப்ரிடிக்ட் பண்ணவே முடியலைங்க, திடீர் திடீர் நடக்குதுங்க. இந்தியா பாகிஸ்தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்தீங்களா நீங்கள்? நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. திடீர்னு பார்த்தா பிரச்சனை. சரி, ரஷ்யா உக்ரைன் வாரம் வந்து அமைதி வந்துடும் அப்படின்னு பார்த்தா திடீர்னு அங்கே இப்போ அமைதி வரல, மறுபடியும் ஆரம்பிச்சுக்கலாமான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்பயே நம்மளுக்கு சந்தேகம்தான், அமெரிக்கா உள்ள நின்று அமைதி ஏற்படுத்துறேன் அப்படின்னு சொல்றதே நம்மளுக்கு சந்தேகம்தான். சரி, அப்படியே அவங்க நேம் என்னது ப்ரூவ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இது வரைக்கும் நடுநிலை போய் எந்த நாடுப்பா அமைதி ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதை எப்படி சமாளிக்க போறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். மைக் கார்னே அவர்கள் யாருங்க, கனடாவுடைய புதிய அதிபராக பொறுப்பேற்கக்கூடிய ஒரே ராக் டான்ஸ் போட்டிருக்கிறார், சும்மா அடு டக்கு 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 டக்குன்னு சும்மா டான்ஸை போட்டு தள்ளிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்களா இல்லையா? ஜெலன்ஸ்கி ஒரு பிட்டை போட்டார், தலைவா வா தலைவா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணேன், நீங்கள் வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு மானே தேனே பொன்மானே அவர் ஒரு புகழ்ந்து இருக்கிறாரு. அவரு கண்டிப்பாக நீ உக்ரைனோட வளர்ச்சிக்கும் உக்ரைனோட வெற்றிக்கும் மிகப்பெரிய அரும் பாடுபட போகிறேன், கவலைப்படாத நண்பா, முடிஞ்சால் உங்களுக்கு 4 டேங்க் அனுப்புகிறேன் அப்படின்ற அளவுக்குலாம் அவரு ஆறுதல் சொல்லியிருப்பார் போல.
பெலாரஸில் ரஷ்யாவுடைய படைகள் பயங்கரமான ஒரு போர் பயிற்சிகள் போலந்து எல்லை பகுதியில். போலந்து கொஞ்சம் வெறி ஆயிட்டாங்க. யாரோட எல்லை பகுதியில் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, நான் கண்டிப்பாக பதிலடி கொடுப்போன்றாங்க. அப்போ நீங்கள்லாம் எக்ஸசைஸ் பண்ணலாம், உங்கள் எல்லை பகுதியில் நீங்களும் நேட்டோ நாடுகளும் இணைந்து பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் பெலாரஸ் பண்ணுறது தப்புன்றாங்க. கேட்டால் நாங்கள் நியாயவாதிகள் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அமெரிக்கா புதுசாக இப்போ இந்த கோல்டு வாரில் அதிகமான அளவுக்கு ட்ரோன் தேவைப்படுறதுனால 1000 ட்ரோனுக்கு மேலே உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. வருஷத்துக்கு 1000 ட்ரோனுக்கு மேலே. சரி சரி சரி, சீக்கிரமாக கொண்டு வாங்க, அங்கே வேறு சுட்டு வீழ்த்திட்டே இருக்கிறாங்க எமினி அவதிகள் வேறு அடுத்தடுத்து, அதனால் கொஞ்சம் அதிகமான ட்ரோன்களை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இந்த வீடியோட கிளைமேக்ஸ், இந்த வீடியோ கிளைமேக்ஸில் பயங்கரமான மிரட்டலான பதிவு, சாதாரண பதிவு இல்லை, மிரட்டலான பதிவு. பீட்டர் ஹெக்ஸெத் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஈரானை பார்த்து சொல்லிட்டாங்க, ஈரான் அவதிகளுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் வந்துட்டே இருக்குது, நீங்கள் பின்புலமாக இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதையும் மீறி நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா செஞ்சுடுவோம், முடிச்சுடுவோம், ஈரான் முடிச்சுடுவோன்ற மாதிரி ஈரானை மிரட்டி இருக்காங்க. இவங்களே ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, இவங்களே ஒரு பக்கம் மிரட்டுறாங்க, இன்னொரு பக்கம் இஸ்ரேலும் மிரட்டுறாங்க, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. யாருப்பா நீங்கள் புரியாத புதிராக இருக்கீங்க அப்படின்ட்டு ஈரான் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும் இப்போ இந்த இடத்துல. அதனால தான் ஈரான் வந்து விவரமாக எந்த சூழ்நிலை உங்ககிட்ட நான் நேராக பேச்சுவார்த்தை நடத்தலை, மறைமுகமாக பாத்ரூம்லேருந்து ஒரு எட்டி பார்த்து கூட ஒளிஞ்சிருந்து கூட பேசிக்கிறேன், ஆனால் உங்ககிட்ட நேராலாம் உட்காந்து நின்று பேச மாட்டேன்னு ஈரான் அதனால தான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க மனநிலை சரியில்லைங்க. இன்றைக்கி ஒரு நாள் பேசுவாங்க, நாளைக்கு ஒரு நாள் பேசுவாங்க, அடுத்த நாள் ஒரு நாள் பேசுவாங்க. கேட்டால் ஆதிக்கவாதிகளோட மனநிலை அப்படி தான் இருக்குன்னுவாங்க. சர்வே எடுத்து பார்த்தா அப்படி தான் சொல்லுவாங்க அவங்க. ஸோ இன்னொரு பதிவும் முடிச்சிடலாம் நம்ம. இரண்டு முக்கியமான நாடுகள், ஒன்று பிலிப்பைன்ஸ், இன்னொன்று ஜப்பான். இது இரண்டும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சீனாவுக்கு எதிரான நடவடிக்கையில், சீனாவுக்கு எதிரான நடவடிக்கை மட்டும் இல்லாமல் இந்தோ பசிபிக் ரீஜியனில் நம்ம ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து அமைதி, வளம், வளர்ச்சி இது எப்படி முன்னேற்றுவது, நம்ம நாட்டை எப்படி பெரிய அளவுக்கு அமைதியாக கொண்டு போவது, சீனாவை எதிர்ப்பதுதான் நமது பிரதான நோக்கமாக இருக்க வேண்டும் என்று மிகப்பெரிய முக்கிய தீர்மானங்களும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar கேச்சல். நன்றி, வணக்கம்.